ஹாய். நவாப்பழம், நாகல் பழம், நவாப்பழம். நவாப்பழம் சாப்பிட்றது எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்? இந்த பழம் வந்து 100 ரூபாங்க இந்த சிட்டிக்குள்ள. எப்பா சாங்கு. இது வந்து சின்ன பிள்ளையில வந்துட்டு எங்கள் ஊரில் ஒரு அண்ணன் வருவார். கூடையில் சைக்கிளில் கூடையில் கட்டி எடுத்துகிட்டு வருவார். அவர் சவுண்டு கேட்டுச்சுன்னா நான் குடு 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 ஓடி போய் அவரை கண்டுபிடிச்சி வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வேற வேலையை பார்ப்போம். இதில் வந்து உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றது ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய நல்ல நல்ல பெனிஃபிட். இயற்கை வந்து அப்பப்போ நமக்கு கொடுக்கறது என்னென்னா, அந்தந்த சீசனில் அந்தந்த பழங்களை கொடுக்கும். நம்ம அந்தந்த சீசனில் அந்தந்த பழங்களை நிறைய சாப்பிட்டு நமக்கு அதுக்கான சத்தை உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா மீதி இருக்க அந்த காலகட்டத்துக்கு வந்து அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் சீசனபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வருது. ஸோ சீசனில் கிடைக்கும் போதே அதெல்லாம் நம்ம பறித்து சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும். கரெக்டுங்களா? கிராமத்தில் இருக்கீங்க, உங்களுக்குலாம் வந்துட்டு ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க. இங்கே தானே இருக்குது, அப்புறமா தின்னுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. கிடைக்கிறப்பவே சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கம்மியாக இருக்குது ரொம்ப, எனக்கே பத்தாது. ஓகே, பாய். நாக்கு வந்து அப்படியே ப்ளூ கலர்ல ஆயிரும். அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பாம்பாயிட்டோம், நாக்கு பார்த்தியா ப்ளூ கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி விளையாடுறது. இந்த மாதிரிலாம் விளையாடி இருக்கீங்களா யாராவது? அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இந்த நவாப்பழம். சரி, அப்புறமா பேசுறேன். நான் வந்து ரூமுக்கு போயிட்டு பேசுறேன். டாடா.